என்னம்மா பண்ணுற?
பாருங்க, பாட்டிலை உடச்சி வச்சுருக்கா. வாட்டர் பாட்டில் ஃப்ளாஸ்க்கு ஆளுக்கு ரெண்டு மூணு ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு போகிறாங்க. மூடியை மட்டும் உடச்சிட்டு உடச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த மூடியை தேடி கண்டுபிடிக்க நமக்கு ஏதாச்சும் பண்ண முடியுமா மாமா?
ட்ரை பண்ணுறேன் குடுமா. எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கும்.
ஓகேட்டுமா?
ஏங்க
ஏதாச்சும் பண்ணால் ஓகே. நான் புதுசுங்க வாங்கிட்டு போயிட்டு ரெண்டாவது நாளே கீழே போட்டு வந்துருக்கா. ஆமாம், எதையுமே வேஸ்ட் பண்ண விட மாட்டார். ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு வராது.
அன்றைக்கே வாங்கிட்டு வந்தேன், இது ஒட்டுறதுக்காக தான். ட்ரை பண்ணி பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா மூடி
ஐயோ, இந்த பனிக்காலத்துக்கு ரொம்ப முக்கியமாம்மா இது நமக்கு.
ட்ரை பண்ணுறோமா. ரெடி ஆயிடுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா புதுசாக மூடி வாங்கிக்கலாம். என்ன பண்ணுறது?
ம் அந்த பெரிய பிளாஸ்க்குக்கே மூடிக்கு சுற்றி சுற்றி அவ்வளோ ஒரு பத்து நாள் கழிச்சு தான் கொடுத்தாரு அவர்.
பார்க்கலாம், கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை.
பாரு,
ஜெயிப்போம்.
ஒட்டியிருக்கியா?
ஒட்டியிருக்கேன், காயட்டும் நல்லா.
ம் ம் ஓகே, பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு. ஓகே,
அவங்க ரெண்டு பிளாஸ்க்கு, இவங்க ரெண்டு பிளாஸ்க் எடுத்துன்னு போயிருக்காங்க. வீட்டில் ரெண்டு இது ஒன்று, இன்னொன்று அந்த குட்டி என்னோடது. எல்லாத்துக்குமே மூடி வந்து ப்ராப்ளம்.
இது
பட்டுன்னு என்ன தான் பண்ணுவாங்களே தெரியல மூடியை.
இது பார்த்தீங்களா மேடமோட
நம்ம வீட்டிலே இருக்குல்ல, நம்ம அப்பப்போ சூடு பண்ணிக்கலாம்.
டிப் பாட்டில். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பாட்டில் மேடமோட.
ஆமாம், குழந்தைங்களுக்கு தான் பெருசாக தேவை.
பாருங்க, அவங்க ட்ரெஸ்ஸு மேட்சாக வேறு வச்சுருக்காங்க இன்னைக்கு.
Okay bye. அந்த பாட்டில் போடுமாமா? உன் உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்க.
இந்த ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ் ஏதாவது ட்ரெஸ்ஸு மேட்சாக இருக்கு.
ஆமாம்
ஆமாம்மா, இதுவும் ட்ரெஸ்ஸு ஒரே மேட்சிங் மேட்சிங் தான்.
ஆமாம், ஓகே. ஆமாம், வாட்டர் பாட்டில் நம்ம அமைதியாக இந்த ஷார்ட்ஸில் போடலாம்.
பெரிய பையன்
இப்போ பாப்பா வந்து கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.
இது, பெரிய பையன், சின்ன பையன், சின்ன பையன். இந்தாங்க.
அப்படியா?